வெயிலுக்கு இந்த மாதிரி ஒரு தடவை கம்மங்கூழ் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப குளிர்ச்சியானது, ரொம்ப நல்லாவும் இருக்கும். இது வந்து என்னோடய ஸ்டைலில் நான் செஞ்சுருக்கேங்க. வாங்க எப்படி செய்கிறத பார்க்கலாம். இப்போ நான் வீட்டில் ஒரு டம்ளர், சின்ன மீடியம் சைஸ் டம்ளரில் ஒரு டம்ளர் எடுத்துக்கிறேன். நல்லா நிறந்து நல்லா அது வந்து வழிஞ்சு கொட்டுற அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். பாருங்கள், இதுதாங்க அளவு, கரெக்டான அளவு. இப்போ இதில் தண்ணி ஊற்றி கல் இருக்கான்னு பார்த்துட்டு அரிச்சு எடுத்துக்க போகிறோம். இதுக்கு ரொம்ப நேரம் ஊற வைக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ தண்ணியை ஊற்றி நம்ம அரிக்கிறோம்ல, அதுலேயே நல்லா ஊறிடுங்க. இதுக்கு வரகரிசி மட்டும் ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை, சிகப்பரிசி மட்டும் ஊற வைக்கணும்னு அவசியமே இல்லை. இப்போ கல் இல்லாமல் அரிச்சு எடுத்துக்கலாம். இல்லை கடையில் வாங்குறதுல மேக்ஸிமம் 2-3 கல் இருந்தாலும் நம்ம கூழில் தென்படுறப்ப கரடு முரடாக இருக்கும், அது நல்லாவே இருக்காது, மண் தேம்பட்டு இருக்கும். இந்த மாதிரி அரிச்சு எடுத்துக்கோங்க. ஒரு 3-4 அலசு கழுவி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நல்லா கொர கொரப்பு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. பார்த்துக்கோங்க, இந்த ஸ்டேஜில் தாங்க அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப மையாக அரைச்சிடாதீங்க. பாருங்கள், தண்ணி இல்லாமல் நம்ம இருத்து தாங்க வச்சுருக்கோம். பாருங்கள், எவ்வளோ மாவு மட்டும் இருக்குது. இந்த மாதிரி தான் எடுத்து அரைச்சி வச்சாச்சு. இப்போ அடுப்பில் நம்ம கூழு கிண்டுறதுக்கு தகுந்தாப்பில் ஒரு கெட்டியான கனமான அடிகனமான பாத்திரத்தை எடுத்து அடுப்பில் வச்சுக்கிறோம். அதுக்கு நீங்கள் எந்த டம்ளரில் கம்பு எடுத்தீங்களோ அதில் 3 மடங்கு தண்ணி ஊற்றி ஒரு பாத்திரத்தை போட்டு மூடி வச்சுருங்க. தண்ணி இந்த ஸ்டேஜுக்கு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கப்ப நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்க கம்பு பவுட்ரை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கலரி விட்டுக்கிட்டே இருங்க. இருக்கிற கொஞ்சம் கொஞ்சமாக கலரி விடுங்க. அதுக்கப்புறம் 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை நல்லா கிண்டி விடுங்க. இது செய்கிறதுக்கு மொத்தமாகவே ஒரு 1/4 மணி நேரம் தாங்க ஆகும். நீங்கள் அரைச்சி கழுவி எடுத்து நம்ம கிண்டி எடுத்து வைக்கிறதுக்கே 1/4 மணி நேரம் தாங்க ஆகும். மேக்ஸிமம் நீங்கள் அதுக்கு சீக்கிரமாகவே செஞ்சு முடிச்சிடலாம். இது தாராளமாக 4 பேர் இந்த கம்மங்கூழ் சாப்பிட்லாங்க. இந்த ஒரு டம்ளரு பாருங்கள், இந்த மாதிரி 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. ஏன்னா அடி பிடிக்க கிளம்பிரும். பாருங்கள், நம்ம கிண்டிக்கிட்டு இருக்கப்பயே எவ்வளோ கொஞ்சம் திப்பி திப்பியாக வருது பார்த்திங்களா? இப்படி தாங்க வரும். நீங்கள் அடியில் எவ்வளோ எவ்வளோ நீங்கள் கிண்டுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ கூழ் வந்து அவ்வளோ நல்லா இருக்குங்க. அடி பிடிக்காமல் அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த கம்மங்கூழ் வெந்துருச்சா இல்லையான்னு எப்படி நீங்கள் செக் பண்ணலான்னா, ஒரு பாத்திரத்தில் கொஞ்சோண்டு தண்ணி எடுத்து அந்த கரண்டியில் எடுத்து தொட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருங்க கூழ் வெந்துருச்சா இல்லையான்னு செக் பண்ணிக்கலாம். நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன் எப்படி வெந்துருச்சா இல்லையான்னு.
பாருங்கள், கட்டி இல்லாமல் நான் மேலே கீழே எல்லாத்தையும் நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தேன். கால் மணி நேரம் இது செய்கிறதுக்காகங்க. நல்லா அடியே பிடிக்காது. இந்த மாதிரி நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ கிண்டுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த நம்ம இறக்க போகிற ஸ்டேஜில் உப்பு 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா நான் கிண்டி விட்றேன். நல்லா கிண்டி எடுத்தாச்சு. பார்த்தீங்களா, ஒரு பால்கோவா ஸ்டேஜுக்கு வந்துருச்சு பார்த்தீங்களா? எல்லாம் திரண்டு திரண்டு வருது பார்த்தீங்களா? இது குழந்தைங்க கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்கங்க. இது வெயில் காலத்தில் குழந்தைங்களுக்கு ரொம்ப கொடுங்க, ரொம்ப நல்லது. பாருங்கள், என் கையில் ஒட்டவே இல்லை. ஒரு தண்ணியை எடுத்து மறுபடியும் செஞ்சு காட்டுறேன். பாருங்கள், இந்த ஸ்டேஜ் தாங்க நல்லா கூழ் வெந்துருச்சு. இப்போ நம்ம ஒரு மணி நேரம் கழித்து இந்த கூழ் கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம உருண்டை உருண்டையாக நீச்ச தண்ணியில் போட்டுறோம். ஐ மீன் நீச்ச தண்ணினா நம்ம ஒலை வைக்கிறப்ப சாப்பாடு வடிகட்டுறோம்ல, அந்த தண்ணி தாங்க நீச்ச தண்ணின்னு சொல்லுவாங்க. அதில் நீங்கள் கூழை போட்டு வச்சிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க, டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், ஒரு பாத்திரத்தில் நல்லா ஒரு உருண்டை கிண்ணத்தில் எடுத்துக்கோங்க. இந்த நீச்ச தண்ணியில் ஒவ்வொரு கரண்டியாக போட்டுருங்க. இதில் எதனால நம்ம வெங்காயம் இதெல்லாம் போடலைன்னா நம்ம மறுநாள் வரையும் கூட இந்த கம்மங்கூழ் சாப்பிட்ணும். அதுக்காண்டி நம்ம வெங்காயம் போட்டிங்கன்னா கூழ் வந்து புளிச்சு போயிருங்க. அதனால தாங்க. பாருங்கள், நான் உருண்டையெல்லாம் எடுத்து காட்டுறேன். இந்த மாதிரி தாங்க இருக்கும். உங்களுக்கு தேவைன்றப்ப ஒவ்வொரு உருண்டையாக கூட நீங்கள் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். நான் அந்த மீதி இருந்த அந்த பாத்திரத்துலேயே நான் கொஞ்சோண்டு இப்போ மோரும் கம்மங்கூழும் நல்லா கிண்டி விட்டு நான் அதிலேயே குடிக்க போகிறோங்க. பாருங்கள், எனக்கு இந்த ஒரு டம்ளர் வந்திருக்கு. நாங்களும் குடிச்சு பார்த்தோம், அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லா இருந்துச்சுங்க. நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த கூழை நீங்கள் அப்படியே மூடி வச்சு.